இந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் தாம்பத்தியம் சம்மந்தமாக தந்திரா சம்பந்தமாக காமசூத்ரா சம்மந்தமாக அனைத்து விஷயத்தையும் கிளியராக புரிகிற மாதிரி வகுப்படுத்திருக்கிறேங்க ஆக்சுவலாங்க நம்ம எல்லாருமே கல்யாணம் பண்ணி குழந்தை பற்றிக்கிட்ட எல்லாருமே நமக்கு ஒரு நிலப்பு இருக்கும் ஆனால் பலருக்கு நேரம் இல்லை அந்த அவ்வளோ நேரம் பார்க்குறக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க முதல்ல தேசிக்காக பல பேர் நினைக்கிறாங்க இதெல்லாம் என்னங்க அதெல்லாம் வந்து தந்து அதெல்லாம் கத்துக்கூடாது ஒரு அசிங்கமா மாப்பிள்ளையும் மணப்பெண்ணும் ஐந்து நாள் தாந்திரீக தாம்பத்திய வகுப்பில் கலந்துக்கிட்டு திருமணம் செய்யுங்க நல்லா இருப்பீங்க மனைவிக்கு கணவனுக்கு யூசர் மேனுகள் கொடுத்தாங்களா வாழ்க வையகம் நண்பர்களே தாந்திரீக தாம்பத்தியம் ஐந்து நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு நீங்கள் உடனடியே இப்போது கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்களா கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னால் மாப்பிள்ளையும் மணப்பெண்ணும் ஐந்து நாள் தாந்திரீக தாம்பத்திய வகுப்பில் கலந்துக்கிட்டு திருமணம் செய்யுங்க இருப்பீங்க ஏற்கனவே திருமணமான நபரா கணவன் மனைவி ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கீங்களா உடனடியா தாந்திரிக தாம்பத்தியம் ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்குங்க உங்கள் தாம்பத்தியம் சிறப்பாக இருக்கும் உடலுறவு சம்பந்தமா பிரச்சனைகள் இருக்கா கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கா அருமையான தீர்வு ஐந்து நாள் தாந்திரிக தாம்பத்தியம் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள் உங்க பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும் குழந்தையின்மை பிரச்சனை இருக்கா நான் நடத்தும் தாந்திரிக தாம்பத்தியம் ஐந்து நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்புல கலந்துக்கங்க உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் ஆண்மை குறைவு பிரச்சனை இருக்குதா ஐந்து நாள் தாந்திரிக தாம்பத்தியம் விருப்பத்தொகை வகுப்புல ஆன்லைன்ல கலந்துக்கங்க உங்களுக்கு ஆண்மை குறைவு சரியாயிடும் மாதவடாய் சம்பந்தப்பட்ட கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பெண்கள் சம்பந்தப்பட்ட எந்த வியாதி இருந்தாலும் ஐந்து நாள் தாந்திரிக தாம்பத்தியம் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்குங்க பெண்கள் சம்பந்தப்பட்ட கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட மின்சஸ் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் சரியாயிடும் தந்திரா சம்பந்தமாக தெரிஞ்சுக்கணும் ஆசை இருக்கா ஐந்து நாள் தாந்திரிக தாம்பத்தியம் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்கோங்க தந்திரா சம்பந்தப்பட்ட புத்தகம் வாங்குவதற்கு உங்கள்கிட்ட பணம் இல்லையா விருப்பத்தொகை வகுப்பு ஐந்து நாள் வகுப்பு தாந்திரிக தாம்பத்தியம் கலந்து கொள்ளுங்கள் தாந்திரிக தாம்பத்தியம் சம்மந்தமாக தந்திரா சம்பந்தமான பென் டிரைவ் உங்ககிட்ட பணம் இல்லையா பரவாயில்ல ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பு தந்திரா இந்த வகுப்பில் கலந்துக்கங்க தந்திரா சம்மந்தப்பட்ட ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்கிறக்கு உங்களுக்கு பணம் இல்லையா பரவாயில்லைங்க விருப்பத்தொகை வகுப்பு தந்திரா வகுப்பு ஐந்து நாள் வகுப்பு கலந்து கொள்ளுங்கள் தந்திரா சம்மந்தப்பட்ட கோர்ஸ் நேரடியாக கலந்துக்கிறக்கு உங்ககிட்ட போக்குவரத்துக்கு லீவு பணம் இல்லையா பரவாயில்லைங்க தந்திரி தாந்திரிக தாம்பத்தியம் ஐந்து நாள் வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள் அதாவதுங்க நான் தாந்திரிக தாம்பத்தியம் அப்படிங்கிற பேரில் தந்திரா அப்படிங்கிற பேரில் இருபத்தி நாலு நாள் வகுப்பு நடத்தியிருக்கிறேங்க ஆன்லைனில் ஒவ்வொரு நாளும் ரெண்டு மணி நேரம் உபயோகி பாருங்க நாற்பத்தெட்டு மணி நேரம் இந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் உலகில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் தாம்பத்தியம் சம்பந்தமா தந்திரா சம்மந்தமாக காமசூத்ரா சம்மந்தமாக அனைத்து விஷயத்தையும் கிளியரா புரிகிற மாதிரி வகுப்படுத்திருக்கிறேங்க நாற்பத்தெட்டு மணி நேரம் இருபத்தி நாலு நாட்கள் ஆனால் பலருக்கு நேரம் இல்லை அந்த அவ்வளோ நேரம் பார்க்கறதுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க முதல்ல பேசிக்கா ஐந்து நாள் தாந்திரிக தாம்பத்தியம் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் முதல்ல கலந்துக்கங்க இந்த அஞ்சு நாள் கலந்தாவே அந்த இருபத்தி நாலு நாள் வகுப்புல இருக்கிற மிக மிக முக்கியமான விஷயம்லாம் சொல்லி கொடுத்துருவாங்க முதல்ல இந்த வகுப்புல கலந்துக்கிட்டு நீங்க பயன்பெறுங்கள் அதுக்கப்புறமா அந்த வகுப்புல கலங்கிறது சம்மந்தமாக நீங்க அப்புறம் யோசிச்சுக்கலாம் எனவே நண்பர்களே தாந்திரீக தாம்பத்தியம் ஐந்து நாள் வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பு கலந்து கொள்ளுங்கள் தந்திரா தெரிந்து கொள்ளுங்கள் அனைவருக்கும் வணக்கம் மினி தந்த்ரா அது என்ன மினி தந்திரா அப்படின்னு கேட்டிங்கன்னா மினி தந்திரான்னு சொல்லும் பொழுதே ஒரு மேக்ஸ் தந்திரா இருக்குதுன்னு உங்களுக்கு புரியுறக்காக ஆமாங்க அதாவது தந்திரா அப்படின்னு என்ன அதோட தேவை என்ன முக்கியத்துவம் என்ன இது யாரெல்லாம் கற்றுக்கணும் இதனால் என்ன லாபம் அப்படிங்கிறத இந்த ஐந்து நாளில் விரிவாக விளக்கமாக பார்க்க இருக்கிறோம் தந்திரா அதாவது தாந்திரீக தாம்பத்தியம் கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உடல் உறவு சம்பந்தப்பட்ட வகுப்பு இந்த வகுப்பு ஒரு பதினெட்டு வயசுக்கு மேல் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கலந்துக்கணும் அப்போ தான் அது பாதுகாப்பாக இருக்கும் எனவே திருமணமானவர்கள் ஆகாதவர்கள் தனிமையில் வாழும் பெற்றோர்கள் எல்லாருமே கலந்துக்கலாம் வயசானவங்க எல்லாமே கலந்துக்கலாம் இது வந்து அடிப்படையான ஒரு தத்துவம் கல்யாணமாகி ரெண்டு கணவன் மனைவி ஒன்றா இருக்கிறவங்க மட்டும்தான் இதை கத்துக்கூட அவசியம் இல்லைங்க பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கிற எல்லாருமே கத்துக்கிட்டா அப்போ ஒரு காதலனை தேர்ந்தெடுக்கிறது மனைவியை கணவரை தேர்ந்தெடுக்கிறது இல்ல காதலுக்குள் இருக்கிற பிரச்சனைகளை சமாளிக்கிறது வயசானவங்க கத்துக்கும் பொழுது தனது பெண்ணுக்கோ பையனுக்கோ மருமகளுக்கோ பேரம்பேத்திக்கோ சொல்லிக் கொடுக்கறது இதெல்லாம் பண்ண முடியும் எனவே இந்த மினி தந்திரா வகுப்பு பதினெட்டு வயதுக்கு மேல் உள்ள அனைவருக்கும் அத்தியாவசியமான ஆக்சுவலாங்க நம்ம எல்லாருமே கல்யாணம் பண்ணி குழந்தை பற்றிக்கிட்ட எல்லாருமே நமக்கு ஒரு நினைப்பு இருக்கும் நமக்கு தெரியாத தந்திராவா நாம பார்க்காத ஆந்திரீகமானு இருக்கும் ஆனா உண்மையான தந்திரா புரியும் பொழுதுதான் அடடா இதில் இவ்வளவு விஷயம் இருக்குதா அப்படிங்கிறது நமக்கு புரியும் அதுக்கப்புறம் எனது இரண்டாவது குருநாதர் ஹெச்டிஎஃப் மூலியமா பல விஷயம் கற்றுக்கிட்டேன் மூன்றாவது குருநாதர் ஜிடிகே அவர்கள் மூலமா பல விஷயம் கற்றுக்கிட்டேன் அதுக்கப்புறம் தான் நம்பிக்கை வந்துச்சு இந்த வகுப்பு எடுக்கலான்னு கடைசியாக நான்காவது குருநாதர் ஆர்டிகே அவர்கள் அவர்கிட்ட பல விஷயம் கற்றுக்கிட்டேங்க இதில் என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா எனது நாலாவது குருநாதர் என்னை விட இருபது வயது இளையவர் இருந்தாலும் அவ்வளவு அறிவு இப்படி எல்லா விஷயமும் கற்றுக்கிட்டோம்னா எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடுச்சு உடனே ஆன்லைனில் நேரடியாக ஏன் நிகழ்ச்சி நடத்தலைன்னா பெண்கள் ஆண்கள் ஒன்றா வந்து பேசும்போது அது அவ்வளோ பலவேத்துக்கு ஒத்து வராது இப்போ வீட்டில் தந்திரா கிளாஸ் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் வர முடியாது ஆண்களே சில பேர் கொஞ்சம் கூச்சப்படுவாங்க அதனால ஆன்லைன் கிளாஸ் நடத்துனங்க இந்த தந்திரா அப்படிங்கிறதுல வளக்க வேணுங்க இது வந்து பல பேர் நினைக்கிறாங்க இதெல்லாம் என்னங்க அதெல்லாம் வந்து தந்த அதெல்லாம் கற்றுக்கூடாது ஒரு அசிங்கமாக இது வந்து பேசுறதுக்கு உரிய விஷயமா இல்லாமல் அப்படியெல்லாம் இல்லைங்க இதை கத்துக்கிறதுல அசிங்கமோ அவமானமோ கிடையாதுங்க நம்மெல்லாம் தந்திரம் மூலமாக தான் பிறந்திருக்குங்க அதாவது கல்யாணம் பண்ணி வைப்பாங்களாமா இன்னும் கர்ப்பணியான் கேட்பாங்களாமா ஆனா ஒண்ணுமே சொல்லி தர மாட்டாங்களா சண்டை போட்டுக்கிட்டா ஒழுங்காரு இது என்னங்க நியாயம் யோசிச்சு பாருங்க ஒரு வாஷிங் மிஷின் வாங்கினா ஒரு டிவி வாங்கினா யூசர் மேனுவல் கொடுக்குறாங்களா இல்லையா ஒரு செல்போன் வாங்குறீங்க யூசர் மேனுவல் கொடுக்குறாங்களா இல்லையா மனைவிக்கு கணவனுக்கு யூசர் மேனுவல் கொடுத்தாங்களா இந்த வகுப்பு மே பனிரெண்டாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா அனடாமிக் தெரப்பி டாட் ஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல சர்ச் பட்டனில் போய் தந்த்ரா அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த ஐந்து நாள் வகுப்புடைய டீட்டெயில்ஸ் இருக்கும் நீங்கள் அதில் போய் விருப்பத்தொகை செலுத்தி விருப்பத்தொகை அப்படின்னு என்னென்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது உங்கள் விருப்பத்துக்கு டொனேஷன் மாதிரி எவ்வளோ வேணால் கொடுக்கலாம் இப்படி விருப்பத்தொகை செலுத்தி நீங்கள் பதிவு செஞ்சீங்கன்னா அந்த லிங்க் உங்களுக்கு வரும் நண்பர்களே தாந்திரிக தாம்பத்தியம் ஐந்து நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள் தந்திராவை புரிந்து கொள்ளுங்கள் தந்த்ரா என்பது ஒரு பதினெட்டு வயசுக்கு மேல் இருக்கிற எல்லாரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு அருமையான தேவையான ஒரு வகுப்பு கலந்து கொள்ளுங்கள் பயன்பெறுங்கள் இப்படிக்கு ஹீலர் பாஸ்கர்